ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, நீங்கள் பலப்படுவீர்கள். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் பதினெட்டு வசனம் முப்பத்தி இரண்டு. வலிமையை அரைக்கச்சையாக அளித்த இறைவன் அவரே, என் வழியை பாதுகாப்பானதாய் செய்தவரும் அவரே. இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய கடவுள் நம்மை பலப்படுத்துகிறவர். இன்றைக்கும் அவர் உங்களை பலப்படுத்துவார். திருப்பாடல் ஆசிரியர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் இறைவன் என்று கூறுகின்றார். ஆம், அவர் உங்கள் வழியை பாதுகாப்பவர். நீங்கள் இறைவனுடைய பிள்ளையாக பாதுகாக்கப்படுவீர்கள். உங்கள் பெயரும் உங்கள் குடும்பமும் பாதுகாக்கப்படும். உங்கள் வேலை மற்றும் உங்கள் தொழில் பாதுகா பாதுகாக்கப்படும். வழிகளிலெல்லாம் உங்களை பாதுகாக்கும்படி கடவுள் உங்களை தமது பலத்தால் இடை கட்டுவார். ஆம், நாம் மாம்சத்தில் இருக்கும் வரை நாம் மிகவும் பலவீனமானவர்கள்தான். நம்மிடம் பல பலவீனங்கள் இருக்கும். அதன் காரணமாக நாம் விழுந்து போகின்றோம். நாம் சந்திக்க வேண்டியதை சாதிக்க முடியாது. நாம் அடைய வேண்டியதை நம்மால் அடைய முடியாது. நாம் எதிர்பார்க்கும் வெகுமதியை பெற முடியாது. அதனால்தான் கடவுள் உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றும், நீங்கள் உலகத்தால் அழியாதபடிக்கு நான் என் இரக்கத்தையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவேன் என்றும் கூறுகின்றார். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமையால் அழைத்தவராயிருக்கின்ற சகல கிருபையும் பொருந்திய இறைவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கின்ற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்று வாசிக்கின்றோம். ஆம், கடவுள் உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். அதன் பிறகு அவர் உங்களுக்காக ஆயத்தம் செய்துள்ள உன்னத இடத்திற்கு உங்களை கொண்டு செல்வார். நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீர்கள். ஆம், அவர் தமது வல்லமையால் உங்களுக்காக வைத்திருக்கும் சிறந்த திட்டங்களுக்குள் உங்களை கொண்டு வருவார். கனம் பண்ணவும் இறைவனை பின்பற்றவும் இறைவன் நமக்கு செய்தருள்வார். அவர் தமது வல்லமையால் உங்களை சேர்த்து உங்களை தன் இருதயத்திற்கு நெருக்கமாய் வைத்திருப்பார். ஒரு நல்ல மேய்ப்பராக அவர் உங்களை போஷிப்பார், உங்களை கவனித்துக் கொள்வார். நீங்கள் அனுபவிக்க வேண்டிய அனைத்தையும் செழிப்பாக பெற்றுக்கொள்வீர்கள். இயேசுவின் நாமத்தில் அவருடைய ஆசீர்வாதத்தின் பரிபூரணத்தை நீங்கள் அனுபவிக்கும்படி கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ பலத்தால் உங்களை இடைக்கட்டி கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அரிய பெரிய காரியங்களை கடவுளுக்காக செய்து முடிக்க முடியும். வயதான நாட்களிலே தன்னை தேவ பலத்தால் இடைக்கட்டி மலைநாட்டை பிடித்து சுதந்தரித்து கொண்ட காலேபின் வாழ்க்கை நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றது. அதுபோல கிதியோன் தனக்கு கொஞ்ச பலத்தோடும் கடவுளுடைய பிரசன்னத்தோடும் யுத்தத்திற்கு சென்று மீதியானியோரை மேற்கொண்ட சம்பவம் நம்மை கடவுளுக்குள் பலத்தால் இடைக்கட்டும்படி உற்சாகப்படுத்துகின்றது. தாவீதின் அனுபவம் என்ன? என்னை பலத்தால் இடைக்கடு இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் இறைவனே என்று உற்சாகமாக கூறுகின்றார். ஒரு பக்கம் அவர் யுத்தத்திற்காக பலன் கொண்டார், மறுபக்கம் கடவுளை ஆராதிப்பதற்காக பலன் கொண்டார். ஆடுகளை மேய்த்த தாவீது உன்னத பலத்தால் தன்னை இடைக்கட்டி கொண்டிருந்தபடியினால் ஆடுகளுக்கு விரோதமாய் வந்த கரடியையும் சிங்கத்தையும் அடித்து வீழ்த்தினார். கோலியாத்தின் மேல் ஜெயம் கொண்டார். நூற்றுக்கணக்கான ராஜாக்கள் மேல் யுத்தம் செய்து ஜெயத்தை சுதந்தரித்தார். அந்த கடவுள் உங்களையும் தன்னுடைய பலத்தால் இடை கட்டுவார். இறை வசனங்களால் இடை கட்டுவார். வாக்கு தத்தங்களால் இடை கட்டுவார். வரங்களினாலும் வல்லமையினாலும் இடை கட்டுவார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அழகான வாக்குறுதிக்கு நன்றி. ஆண்டவரே, நீர் என்னை பலப்படுத்தி உம்மை நான் பின்தொடரவும் என் வாழ்க்கைக்காக நீர் வைத்திருக்கும் உமது திட்டத்தில் நடக்கவும் எனக்கு உதவி செய்தருளும். நீர் செய்யப்போகும் அனைத்திற்கும் உமது நாமத்தை துதிக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் விசுவாசத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.